ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் பஸ் பாலத்திலிருந்து மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தூண்டி போட்டு திருவன் மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீனை எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதாரண சூட மீனை வாங்கி அதை இரையாக பயன்படுத்தி அந்த சூட மீன்களை அப்படியே கடலுக்குள்ளே போட்டதுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய மீன்கள் அந்த இடத்துல வந்து கூட்டமாக வந்துருந்துங்க. அந்த மீன்களை அதாவது இரையை போட்டு வர வச்சு ஒரு ஒரு மீனாக வந்து உடனே உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 மீன் 15 மீன் சடனாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்க்குறதுக்கு உண்மையிலே வந்து ஒரு வேறு லெவல் காட்சியாக தாங்க இருந்துச்சு. அதை நம்ம வந்து ஷூட் பண்ணி நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கும் காட்டுறதுக்காக இந்த வீடியோ. அதாவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் எத்தனை ரூபா கொடுத்து ஃபோன் வாங்கியிருந்தாலும் இந்த இடத்துல நம்ம வீடியோ எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணுங்க. அதுவும் லைட்டாக மிஸ் ஆகி கடலுக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை தேடி கூட பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கடலோட நீரோட்டம் அதிகமாக இருக்கும், நம்ம அங்கே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்காது. அதனால இந்த ஒரு வீடியோ ஒரு பயங்கர எஃபர்ட்ஃபுல்லான வீடியோ தாங்க. ஸோ மறந்துடாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் யாராவது இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இவங்களோட எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் அவங்களுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்மளோட வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். மக்களே, இந்த சூட மீனை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிச்சு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த தூண்டில மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த சூட மீனோட சதையை வந்து ஒரு நபர் நின்று பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்குள்ளே வந்து தூக்கி போட்டே இருக்காங்க. ஸோ அந்த சூட மீனை பார்த்து அந்த மீன்கள் ஃபுல்லாக கூட்டமாக வருது. அந்த மீன்கள் கூட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தூண்டியை உள்ளே விட்றாங்க பாருங்கள். அவங்களுக்கு நல்லாவே பார்த்தா அவ்வளோ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தூண்டி உள்ளே போனதுமே உடனே வந்து எப்படி மீன் பிடிக்குதுன்னு பாருங்கங்க. மக்களை, இந்த திருவன் மீனை மட்டும் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே 2 பேர் வந்து பிடிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து அந்த மீனை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுக்காக அந்த சூட மீனை நல்லா நச்சு எடுத்து அந்த சதையை வந்து கடலுக்குள்ளே வந்து தூக்கி போடுறாருங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்து மீன் வந்து அந்த அந்த கிரவுண்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க போடுற அந்த கிரவுண்டுக்குள்ளேயே வந்து அந்த இறைக்காக அந்த மீன் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த கேப்பில் தான் பார்த்தீங்க அப்படின்னா தூண்டியை வச்சு ஒருத்தர் கரெக்டாக வந்து இறையை கொடுத்து அந்த மீன்களை ஒரு ஒரு மீனாக வந்து மேலே தூக்குறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே உண்மையிலேயே வந்து ஒரு வேறு லெவல் காட்சியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே வந்து இந்த வீடியோ நீங்கள் அதாவது இந்த பாம்பன் பாலத்தில் அந்த பிடிக்கிறத நேரில் பார்த்த ஒரு ஃபீலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற வந்து மறக்காமல் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த மீனை பிடிக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பன் பாலா அப்படி தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து பாம்பன் பாலாவும் அங்கே பாலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள். அவருமே வந்து பாம்பன் பாலா அப்படின்னு யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அவர் பிடிக்கிற வீடியோஸும் நிறையா போட்டிருக்காரு, அதையுமே நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கும்போது நிறையா ட்ரிக்ஸ்லாம் அங்கே யூஸ் பண்ணணும். அதாவது எல்லாருக்குமே வந்து இந்த மீன்கள்லாம் பிடிக்க முடியாது. இங்கே வந்து காலங்காலமாக அங்கே தொழில் பார்த்துருக்கனால அவங்களுக்கு தான் வந்து நிறையா விஷயங்கள் தெரியும்.
எங்கடா காணா? என்ன தாந்துருச்சு?
ஏ அது என்னடா அது கீழே என்னடா கிளிஞ்ச மாதிரி இருக்குடா.
எல்லாம் திருவந்தேன்.
மீனை முட்டுக்குள்ள வச்சு பிடிச்சினே இவன். இந்த மீன் ஓடுதா, அது பின்னுக்கே ஓடி வந்து கிளம்பிருந்தா. அதான் மீன் சாய வச்சுக்கிட்டு தான் நீ உள்ள அணைக்கணும் மீன். அவ்வளோ மீன் உள்ளதான் நிற்கிது. போ அவ்வளோ சட்டையாடு. வா ஏ
இதை அப்படி எடுத்து மேலே வச்சுருங்கப்பா.
போடுறா அந்த பெருசா, போடுறா அந்த பெருசா. அவன் பொடிசு வாய வச்சாடா.
காலைல இருந்து நான் நடந்து தெரிஞ்சதுக்கு பலன் போயிருச்சா? இத்தனை நட நடந்துட்டேன் மீனை பார்த்து.
பிடிக்கணும்.
தூக்கி போகிற தட்டி விட்டுருங்க.
பெரிய பையன் வச்சுருக்கீங்களா? பரவாயில்லையா. நேற்று இப்படி தான் மாப்பிள்ள இருந்தா ரெண்டு எடுத்து இப்படி ரெண்டு வெடுக்க போடுறதே துண்டி வச்சுக்கிறது. ஆமா நச்சுச்சிட்டல முடிஞ்சுல. இது போட்டு கையால பிச்சுக்கிட்டு இருக்க வேஸ்ட்ல. அக்கா என்ன சொல்லுங்க.
வீடியோ எடுத்துருக்கேன்.
இது கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் நினைக்கிறீங்க?
மக்களை, இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடலில் ரொம்ப அமைதியாக இருக்கும் போது தாங்க இந்த மீன்லாம் வந்து மேலே கிளம்பி வரும். அப்படி வரும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனை பார்க்குறதுக்கே காலையில் 6 மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் 2 ஹவருக்கு அப்புறம் வந்து பாலத்தில் நடந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு மீனை பார்த்ததுக்கப்புறமா அந்த மீனில் இந்த மாதிரி இரைகள் போட்டதுக்கப்புறமா அந்த மீன்கள் மொத்த கூட்டமாக வந்துடும். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் தான் வந்து இந்த மாதிரி மீன்கள் பிடிக்க முடியும். எல்லா நாளுமே இதை வந்து பிடிக்க முடியாது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அங்கே தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா வந்து எல்லாராலையுமே வந்து இந்த ஒரு தொழிலை பார்த்துட முடியாதுல்ல. அதனால் வந்து அவங்களுக்கு நிறையா கஷ்டங்கள் இருக்கும். நிறையா மீன்களை வந்து மேலே கொண்டு வரும்போது பாதியிலே கீழே விழுந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்லாம் இருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து மீன்கள் பிடிச்சிட்டே இருக்குங்க.
ஒரு
<laughs> போகாதீங்கடா போகாதீங்கடா.
போறாங்க.
அவ்வளோ பேர் எப்படிங்க போவீங்க? போதேடா, திரும்புங்கடா, திரும்புங்கடா.
வருது அது போகாது போறாங்க.
இந்தாதான் அவ்வளோ வருது பாருங்க. இப்போ கிளம்ப பாருங்க, அவங்க போகுது
மாப்பிள உள்ளேயே ஏத்திக்க மாப்பிள, வெளியே அடிக்காத. உள்ளே ஏத்தி உள்ளே.
மாப்பிள்ள. காட்டுக்கு சாயதான் மாப்பிள்ள போகும். சின்னதா போடுறோம்ல, காட்டுக்கு சாயதான் போகும்.
ஏன்னா உள்ள வச்சா இந்த வருது
அப்படியே ஒரு முரடு ஒன்று கீழே ப்ளூ கலர்ல.
இவ்வளோதான் பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன்டா. இல்லைங்க,
வெடிக்கடி வெடிக்கடிங்க. எப்படி
தள்ளிக்க தள்ளிக்க நிகாலே. இந்த உன் கம்பி அங்கேயே வச்சுக்க. இந்த கம்பியில கொல்லி வச்சுக்க நீ. இந்த கம்பியில கொல்லி வச்சுக்க. ஏய் காக்கானா துருவம் பிடிக்கிறதுல எக்ஸ்போர்ட் தெரியுமா உனக்கு? நான் உனக்கு
ஏற்பா ஏற்பட்டு
இந்தா பாதி மேலே போகுது வரு, போயிட்டு வருது வரு.
திருப்பி எடுத்துடலாம்.
அது வராதில்ல. வாங்கடா, ஏன்டா போறிய? போகாதீங்கடா. காலையிலேருந்து அலைஞ்சதுக்கு கை வழுக்குமே மாப்பிள்ள.
எதுவுமே செய்ய முடியல மாப்பிள.
எங்க அது துணி அங்க போயிட்டடா துணி வச்சிருக்கேன்ல, ரோட்ல போடுறப்பல நம்ம கை துறைக்கிறதுல வெறுத்துக்குமே. நிறைய மீன் கிடக்கா, அதான் வெறுப்பு இல்லாம பாக்குது.
கூட இன்னும் ஒரு இது வாங்கிட்டு வந்து
ஏய் போய் ஒரு கிலோ சூடா வாங்கிட்டுறியா 100 ரூபாய்க்கு? ஏ உனத்தாண்டா 100 ரூபாய்க்கு சூடா வாங்கிடா.
ஏத்துறான் பாடா மேல.
அவசரத்துக்கு தண்ணி ஏதாவது பண்ணுறதுனா வர்றது தண்ணி. மாப்பிள்ள அந்த வருது பாரு, அது வந்து வந்து புது மீன்டா அது.
வாரா. ஆமாடா,
இந்த வருது பாரு. ஏய் நான் பார்த்தல 10 மீன் இல்லடா பார்த்தேன்.
இப்போ வந்துருச்சு மாப்பிள்ள. இந்தா மேலே நடந்து அங்கிருந்து வருது பாரு. ஐயோ, நீ குச்சிக்கியா எப்படி விட்டுறாத அப்படிங்க. மாப்பிள்ள கீழே விடவா மாப்பிள்ள இருக்கு.
நான் என்ன
ஆமா, என்னாச்சு?
நீ இழுக்கலையா? தூக்கலையாப்பா?
நான் தூக்குவான் அந்த மீன் பிடிக்க கூடாதுலாக்கா.
நான் வேணா வெடுக்கு அடிக்கவையா?
வேணாம் வேணாம்,
மக்களே, இந்த வீடியோவை எத்தனை பேர் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு தெரியலங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாம்பன் பிரிட்ஜில் நின்று நேரடியாக லைவாக பார்த்த மாதிரி தாங்க இந்த காட்சிகளாக இருக்கும்.
எது பண்ணாலும் தெளிவா பண்ணணும். விடு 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 விடு.
ஏன்னா வந்து கடலோட நீரும் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. நம்ம மீனை வந்து ஜூம் பண்ணி காட்டும் போது ஏகப்பட்ட மீன்கள் சுற்றி வந்தது. அந்த மீன் வந்து நேரடியாக நம்ம பார்க்கும்போதே தூண்டில மாட்டின இந்த மாதிரியான காட்சியெல்லாம் நம்ம நிறையா பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் தூண்டிலுமே வந்து ஒரே நேரத்தில் மீன்லாம் மாட்டுச்சுங்க.
காலையில பணத்தை விட்டாச்சு.
ஸோ அதை தான் வந்து இப்போ பாலா வந்து மேலே எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. இப்போ அவர் தான் வந்து ஒரு மீனை பிடிச்சி உள்ளே போட்டார்.
மீனுக்கு ஒரு கலவாக்கா.
அதுக்கப்புறமா இப்போ வந்து பாலா வந்து ஒரு மீன் பிடிக்கிறாரு பாருங்க.
மீனுக்கு 3.75 கிலோ இருக்கும். இவ்வளோ தூரம் வந்து மீனுக்கு ஒரு கிலோ
இந்த ஒரு காட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஒரே இங்கே இருங்க.
டாடா, பாய் பாய்.
ஆமா.